ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான எனது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, வெள்ளிக்கிழமைக்கான ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், உங்களது வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. உங்களது நலனை தெரியப்படுத்துங்கள்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை பெற பெற நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானதுங்க. அது மன உறுதி இருந்தால் தான் ஃபாலோ பண்ண முடியும். அது ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் முதல் நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. ரெண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய உயரம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் வருட பிறப்பு தினங்க. அனைவருக்குமே இனிய தமிழ் வருட பிறப்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒருமுறை இன்றைய தினம் திருவோண விரத தினம் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஒன்பதாம் இடத்துல சூரியன், புதன், ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஏழாம் இடத்துல சனி பகவானும் எட்டாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். பத்தாம் இடத்துல பத்து கூடியவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு விலகிச் சென்றவர்கள் திரும்பி வந்து உங்களுடன் விரும்பி இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பதவி யோகம் இப்பொழுது உங்களுக்கு தேடி வருது. நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு சில பதவிகள் உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உச்சபட்ச பதவி எதுவோ அதை நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் எப்பொழுது உங்களுக்கு வலுவாக உங்களது அலுவலக பணியில் இருக்கிறதுனால மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உயர் பதவிகள் கிடைப்பதற்கான நல்ல தகவல் வந்து சேரும். மேலும் உங்களது திருமணம் சம்பந்தமான கனவுகள் இதுவரைக்கும் கனவாகவே இருந்த விஷயங்கள் இப்பொழுது நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கல்யாண கனவுகள் நிஜமாகும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவானாலும் அதில் நீங்கள் முதலிடம் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. எனவே அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். சில அதிகார பதவியில் இருக்கக்கூடிய நபர்களுடைய நட்புறவு இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது எதிர்பாராத வகையில் உங்களுக்கு அலுவலக பணிகளில் திடீர் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்களது கருத்துக்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாளாக அலுவலக பணியில் இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். உங்களது பேச்சுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் இன்பமாக சில சுற்றுலாக்கள், சமூக நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியுங்க. இன்ப சுற்றுலாவை இன்றைய தினம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வாய்ப்பு கிடைத்தால் பயன்படுத்தி கொண்டு அதை நீங்கள் கலந்துக்கலாம். இன்றைய தினம் பணம் வெவ்வேறு வகையில் வருகை தரதுனால உங்களது நிதி சிக்கல் தீருங்க. அதனால பல சிக்கல்களிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய உங்களது நண்பர்கள் காத்திருக்காங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிறந்த நடத்தையை பின்பற்ற வேண்டுங்க. டீசெண்டாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்க காதல் வாழ்க்கை மிக பிரகாசமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் ஒழுக்க சீலராக நடந்து கொள்ளாவிட்டால் உங்களது காதலரை அதை அப்செட் பண்ணிவிடுங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல நீங்கள் ஏமாற்றப்படாமல் இருக்க கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தனிமையில் இருக்க விரும்புவீங்க. ஆனா இன்றைய தினம் அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாகவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் கண்டிப்பான சில பேச்சுக்கள் காரணமாக கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படலாங்க. ஆனாலும் இன்றைய தினம் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை. இல்லற வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் பண வரவுகள் பெருகும். காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாகவே இன்றைய தினம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே இன்றைய தினம் சிறப்பாக ஒரு நாள். விவாதங்கள் ஏதாவது கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப நாள் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இருந்து கூட நீங்க வெளியே வர முடியும். சில மாற்றங்களை வியாபாரத்துல செய்வீங்க. அலுவலக பணியில நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. மனதிற்கு நெருக்கமான பற்று நபர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். ஆடம்பரமான பொருட்கள் மீது அதிகமான ஆர்வம் இன்னைக்கு ஏற்படுங்க. ஆனா ஆடம்பரமான பொருட்கள் வாங்கினீங்கன்னா செலவுகளும் அதிகமாகிறதுலாம் மனசுல வச்சுக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் ரெட் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு ரெட் கலர் அமையும். நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதிர்ஷ்ட எண் ஆறு, நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுனால மனமகிழ்ச்சியில் பெறுகுங்க. ஏதாவது விவாதங்களில் கலந்துக்கிட்டீங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் அதில் கிடைக்கும் நண்பர்களே. சூப்பரான ஒரு நாள், பிரச்சனைகள் தீரும் நாள். பூரம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் இன்னைக்கு செய்வீங்க. அலுவலக பணிகளில் நல்ல நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். மாற்றங்கள் நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. மேலும் மனதிற்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றி நல்லா புரிஞ்சு செயல்படுவீங்க. உத்திரம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆடம்பரமான சில பொருட்களை வாங்கணும்ட்டு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. ரொம்ப ஹாப்பியஸ்ட் நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் மற்றவங்களை சொல்லக்கூடிய விஷயங்களையும் கொஞ்சம் காதுல வாங்கிட்டு நீங்க செயல்படுறது, அது நீங்க காதுல வாங்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய முடிவுகளை நீங்க எடுக்கிறது நல்லது. ஸோ கலந்து ஆலோசித்து முடிவெடுங்கள். மிகச்சிறப்பான ஒரு நாளாக, மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.